வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது புது கலெக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பார்க்கறது மல்மல் காட்டன் சாரி தான். எல்லாருக்குமே பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இதுல நிறைய டிசைன் புது டிசைன் தான், நிறைய இல்ல ஃபுல்லாவே புது டிசைன் தான் வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல வரும். என்னடா ஐநூத்தி ஐம்பதுக்கு போட்டுட்டு இப்ப ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரேட்டை கூட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரும். கண்டிப்பா ரேட்டு கூட்டல. இந்த சாரியோட கவுண்ட், அதாவது வீவிங் கவுண்ட் வந்து கூடிருச்சு. இது நைன்டி பை எயிட்டில வரும். அதனாலதான் உங்களுக்கு இந்த ரேட்டு வருது. ஏன்னா இது இன்னும் சாரி நெருக்கமா இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வாங்கின சாரியை விட நெருக்கமா வீவிங் இருக்கும். அதே மாதிரி இன்னுமே சாஃப்டா இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு இந்த ரேட்டு வருது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து ஒன் சென்டி ஒன் ஒன் மீட்டர் இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி சாரியில பார்த்தோம்னா எயிட்டி சென்டிமீட்டர் தான் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த சாரியில ஒன் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து கொடுத்துருக்க கலருமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நார்மலா இதுல பாக்குற டிசைனை நீங்க அந்த ஃபைவ் ஃபிஃப்டி சாரிலையும் பார்த்திருப்பீங்க. ஆனா இதுல இருக்க கலர் அங்க இருக்காது, அங்க இருக்க கலர் இங்க இருக்காது. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். எப்பவும் சொல்ல மாதிரி தான் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு என்ன பிளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த பிளவுஸ் தான் வரும். இதுல வந்து வேர் பண்ணிருக்க பிளவுஸ் எல்லாத்துலயும் பிளேன் தான் வேர் பண்ணிருப்பாங்க, அது கிடையாது. பக்கத்துல கீழே இருக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அந்த பிளவுஸ் தான் இதுக்கு மேட்சிங் பிளவுஸா வரும். இந்த பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸா தான் இருக்கும். இல்லைன்னா கட் பண்ணி அதுல வந்து தச்சிருப்பாங்க, தச்சு கூட கொடுத்துருப்பாங்க. நீங்க வந்து வேற ஏதோ ஒரு இதுல உள்ளதை இதுல தச்சு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இந்த சாரிக்கு என்ன வருமோ அதுதான் கொடுத்துருப்பாங்க. சேம் பிளவுஸ் சேம் சாரி தான் கிடைக்கும், மாத்தி மாத்தி எல்லாம் வராது. ஏன்னா சிலருக்கு அந்த டவுட்டும் இருக்கு, சாரி வந்து மாத்தி சாரிக்கு பிளவுஸ் மாத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது, சேம் பிளவுஸ் தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு விதத்துல அழகா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதனால பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, இது கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் நல்ல ஒரு ரீசனபிளான ரேட்ல உங்களுக்கு ஒரு நல்ல சாரி கிடைக்கும். அதாவது மல்மல் காட்டன்லயே மூணு இது இருக்கு. ஒன்னு வந்து எயிட்டி பை எயிட்டி கவுண்ட், ஒன்னு வந்து நைன்டி பை எயிட்டி கவுண்ட், இன்னொன்னு வந்து one twenty count. One twenty count பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும், அது சில்கியாவும் இருக்கும்.
இப்ப இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்க பார்க்கும்போது ட்ரெண்டியா இருக்கும். இந்த காலத்துல கட்டிட்டு போறதுக்கு ரொம்ப ஏத்த மாதிரி இருக்கும். அதாவது யங் கேர்ள்ஸ் கட்டிட்டு போறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரியை ஓல்ட் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டிக்கலாம், யங் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டிக்கலாம், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டிக்கலாம். எல்லாரும் கட்டிக்கிற மாதிரியான ஒரு சாரி தான் இந்த மல்மல் காட்டன் சாரி. இது வந்து இப்ப நமக்கு வெயில் ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படிங்கிறதுனால இப்ப நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, இல்ல காலேஜ்ல ஒர்க் பண்றீங்க, இல்ல ஒரு ஆபீஸ்ல போய் ஒர்க் பண்றீங்கன்னா தாராளமா அந்த சாரியை வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா இதுல டிசைன் வந்து உங்களுக்கு அழகாவும் இருக்கும். அதே மாதிரி கலருமே வந்து நல்லா சூப்பரா கொடுத்துருக்கிறதுனால நீங்க வித விதமா கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஏத்த ஒரு சாரி இது. வெயில் காலத்துல நம்ம சொட்டிங் வரும். அப்ப அந்த சொட்டிங்க ஏதாவது உறிஞ்சிக்குமான்னு பார்த்தா கண்டிப்பா அந்த சாரி நல்லாவே உறிஞ்சிக்கும். உங்களுக்கு கசகசன்னு அந்த ஃபீலிங்கை கொடுக்காது, ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலிங் கொடுக்கும். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணுமான்னு கேட்டா அது உங்களோட விருப்பம் தான். இதுக்கு ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், போடாமலும் கட்டிக்கலாம். அது நம்மளோட விருப்பத்தை பொறுத்து தான். உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டாதான் பிடிக்கும், மொட மொட நிக்கணும்னா நீங்க அதிகமா போட்டுக்காங்க. இல்ல லைட்டா அந்த அப்படி நிக்கணும் சாரி போட்டா அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க லைட்டா போட்டு நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கிட்டீங்கனாலும் சூப்பரா இருக்கும். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸியா இருக்கும். ஒரு ஹை நல்ல ஒரு ஆஹ் என்ன ரிச் லுக்கு கொடுக்குற ஒரு சாரீ தான். அந்த கலர் காம்பினேஷனும் அந்த மாதிரி சூப்பரா இருக்கும். சாரீ பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த சாரீ வேணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. நாம இதோட கலெக்ஷனை உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல எத்தனை சாரீ இருக்கு அப்படிங்கறது ஃபுல்லாவே நம்ம டிஸ்பிளே பண்ணிட்டோம். அதுல இதுல பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸ், இந்த சாரி மட்டும் இல்ல மற்ற எல்லா சாரியை பத்தின டீட்டெயில்ஸும் அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வரும். அதை பார்த்து தெரிஞ்சுட்டு நம்ம கிட்டே மத்தவங்க கிட்ட நீங்க கம்பேர் பண்ணி கூட சாரி வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ.